எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
இவனுங்களுக்கு ஒரு வேலை பொழப்பு இல்ல. வர்றேன்னு போய் சொல்லு போ.
ஆ ஆட்டுமே. என் மகளுக்கு பெரிய அநியாயம் நடந்து போச்சு.
விசி, இப்ப என்ன அநியாயம் நடந்து போச்சு? என் பேராண்டி உன் பொண்ணு கழுத்துல தாலியத்தானே கட்டியிருக்கான். சொந்தம் வளருது.
என் பிள்ளை சம்மதமே இல்லாம இப்படி வந்து அநியாயம் பண்ணிட்டு போயிட்டாரே. இத கேக்குறதுக்கு இந்த ஊர்ல ஒரு ஆள் இல்லையா? ஏக்கா, பேசாம பஞ்சாயத்து கூட்டிட வேண்டியதானே?
ஏம்மா இங்க பாருங்கம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். என் மகன் தான் சொல்றான்ல, அந்த பிள்ளையும் அவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பினதா, அதனால தானம்மா தாலியை கட்டியிருக்கான். ஏதோ தப்பு தண்டா பண்ணிட்டு வந்து நின்ன மாதிரி ஏம்மா இப்படி பேசுறீங்க? நீ வாய மூடுற விளக்கண்ண. பண்ணிட்டு வந்திருக்கிற காரியத்தை பாரு, இப்படி ஊரையே கூட்டி வீட்டு முன்னாடி நிக்க வச்சுட்டான். ஏமா, என் மகனும் நீயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பினீங்களாமா?
இந்த பிள்ளை என்ன எதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டே இருக்கு. வாயை திறந்து ஆமா இல்லன்னு சொன்னா தானே ஏதாவது செய்ய முடியும்.
அப்பா வராரு ப்ரோ. ப்ரோ உள்ள ஓடிடுவோமா? இங்கேயே நிற்போம் ப்ரோ. இங்கே நின்னா வைவாரு ப்ரோ. உள்ள போனாதான் வைவாரு. இங்கே நின்னாதான் வைவாரு ப்ரோ. இல்லை உள்ள போனாதான் வைவாரு. இல்லை ப்ரோ, இங்கே நின்னாதான் வைவாரு. தம்பி உள்ள போனாதான்டா வைவாரு. இல்லை ப்ரோ, உள்ள போயிட்டா வைய மாட்டாரு. நான் உள்ள போறேன். சரி நீ உள்ள போ, நான் இங்கே நிற்கிறேன். ஓ நான் போறேன், நீ நல்லா வசம் வாங்க போற. அப்பா துறை இங்க நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்பா சும்மா நின்றுட்டு இருந்தேன். இதெல்லாம் நின்று வேடிக்கை பார்க்குற வயசா? போ உள்ள. சரிங்கப்பா. அந்த துறை எங்க? தம்பி உள்ள இருக்கான்ப்பா. நீ உள்ள போ, போயிட்டு அவனை வர சொல்லு. சரிங்கப்பா.
என்னே வாங்கண்ணே, உங்க மருமக பிள்ளை பண்ணிட்டு வந்திருக்கிற காரியத்தை பார்த்தீங்களா?
உன் மகன்னு சொல்லு.
சரிண்ணே, என் பிள்ளை பண்ணிட்டு வந்திருக்கிற காரியத்தை பாருங்கண்ணே. இப்படி அத்தனை பேரும் வீட்டு முன்னாடி வந்து கேட்கற அளவுக்கு வச்சுட்டான்.
நீ வளர்த்த லட்சணம் அப்படி. அப்பா ஏண்டா வீட்டு வாசல்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, துறை உள்ள உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஐயோ எம்மாரு, என்னையா நின்றுகிட்டு இருந்தா அண்ணனையும் திட்டுறீங்க, உள்ள போய் உட்காந்துருந்தா என்னையும் திட்டுறீங்க. ஆக மொத்தத்துல எங்களை திட்டணும். என்னடா படிச்சிட்டு இருந்தேன்ப்பா. சரி போ உள்ள. ம் சரிங்கப்பா. ஆமா நில்லு, மானையும் தேனையும் இழந்த பழம் சாப்பிட விடாம சண்டை போட்டதா கேள்விப்பட்டேன். அதுக்குள்ள நியூஸ் வந்துருச்சா? என்னடா? எப்பா இல்லப்பா. போ உள்ள. எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளைங்க கிட்ட வம்பிழுக்கிறதே வேலையா வச்சிருக்க. அத்தி ஓடிடுறான்.
மாப்பிள்ள, நம்ம வள்ளி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டான். இப்ப நம்ம என்ன செய்யறது? இவங்க பஞ்சாயத்துக்கு போவேன்னு ஒரே பிடியா நிக்கிறாங்க.
என்ன செய்யறதுன்னு இப்போ வந்து கேட்டா அதெல்லாம் பிள்ளைய ஒழுங்கா வளர்த்துருக்கணும். அப்ப இந்த மாதிரி எல்லாம் யாருக்கிட்டையும் பேச்சு வாங்காம இருக்கலாம்.
ஏங்க இந்த அக்கா என்ன சொன்னாலும் சமாதானம் ஆகவே மாட்டேங்கிறாங்க. அவங்க பிள்ளை வாழ்க்கையை நம்ம வள்ளி கெடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியே பேசுகிறாங்க. இந்த பிள்ளை வேற அப்பதை விடிச்சு எதுவுமே பேச மாட்டேங்குது, அழுதுகிட்டே இருக்கு என்ன கேட்டாலும். மாமா, அந்த பிள்ளைய நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறேன் மாமா.
இந்தாடா ராவணா, இந்த விசி பிள்ளை யாரு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. நீயாவது ஏதாவது சொல்லு, கேக்குறாளான்னு பாப்போம். என்ன விசி, நான் உன் மாமின்னு சொல்றேன் கேளுமா.
அண்ணாச்சி, நீங்களாவது எங்களுக்கு ஒரு நியாயம் சொல்லுங்க. இப்படி விருப்பம் இல்லாம என் பிள்ளை கழுத்துல தாலியை கட்டி என் பிள்ளை வாழ்க்கையவே கெடுத்துட்டாரு. ஏதாவது சொல்லுங்க அண்ணாச்சி. என்ன ஏதாவது சொல்லுங்கண்ணே.
ஏங்க ஏதாவது சொல்லுங்கங்க.
நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? இப்ப போலீஸ் வருவாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அவங்க வந்து கேட்பாங்க, அப்ப பதில் சொல்லுவார் வள்ளி.
போலீஸா?
போலீஸா?
போலீஸ் வரட்டும். விருப்பம் இல்லாத ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமா இந்த மாதிரி பண்ணா என்ன நடக்குங்கிறத அவங்க காட்டுவாங்க.
ஏங்க, அவர் ஒண்ணு விருப்பம் இல்லாம என் கழுத்துல தாலி கட்டல, நான் சொல்லி தான் கட்டுனாரு.
மயிலு,
ஏண்டி இவ்வளவு நேரம் எல்லாரும் அதத்தனை காட்டுக்கிட்டு இருந்தோம், ஊழ ஊழ அழுதுகிட்டு இருந்தேன்.
உங்க அம்மா கேக்குறாங்கல்ல.
எம்மா, அவர் ஊரை கூட்டாம அவமானப்படுத்தினாரு, நீ ஊரை கூட்டி அவமானப்படுத்தி இருக்க.
சரி, எதுவா இருந்தாலும் போலீஸ் வரட்டும், பாத்துக்கலாம்.
இங்க பாருங்க, போலீஸ் எல்லாம் வேண்டாம், அவர் எந்த தப்பும் பண்ணல.
உன் விருப்பம் இல்லாம தாலி கட்டி இருக்கான்லமா.
இல்லங்க, நானும் அவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பினோம். அவர் பணக்கார வீட்டு பிள்ளைங்கிறதுனால என்னை கல்யாணம் பண்ண மாட்டாருன்னு நான் பயந்துட்டேன். அதை ஓயாம சொல்லி சொல்லி காமிச்சுக்கிட்டே இருந்தேன். அதனாலதான் இப்படி பண்ணிட்டாரு. அவர் மேல எந்த தப்பும் இல்ல.
அப்ப இவனை பிடிச்சிருக்கு,
ஆமா.
இவன் கூட வாழணும்னு ஆசைப்படுறியாமா?
ஆமா.
ஆ, அப்புறம் என்ன, எல்லாம் முடிஞ்சு போச்சு. உள்ள கூட்டிட்டு போங்க. கிளம்புங்க கிளம்புங்க எல்லாரும்.
மாப்பிள்ள போலீஸ் வந்தா?
போலீஸ் எல்லாம் வராது, கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல. கிளம்புங்க கிளம்புங்க எல்லாரும், வேலையை பாருங்க போய் வீட்டுல.
எங்க செல்ல மாமா.
போடா டேய் போடா. இந்த பிள்ளைய உள்ள கூட்டிட்டு போ போ. அதுக்கு முன்னாடி உங்க மாமியார்கிட்ட மன்னிப்பு கேளு.
ஏத்தே ஏத்தே கோவப்படாதீங்க தே. எனக்கு உங்கள் பிள்ளைன்னா ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிராக விரும்புகிறோம் தே. நான் அவளை காதலிச்சுட்டு கல்யாணம் பண்ணாமல் ஏமாத்திட்டு போயிடுவேன்னு அவளுக்கு ஒரு நினப்பு. அதனால தான் தே தாலியை கட்டுனேன். நான் வேற எந்த தப்பு தண்டாவது இது வரைக்கும் பண்ணியிருக்கேனா? உங்கள் பிள்ளைகிட்ட கேளுங்க. உங்கள் பிள்ளைய கல்யாணம் பண்ணி அவளை நல்லா வச்சு காப்பாற்றணுங்கிறது தான் என் எண்ணம். மற்றபடி காதலிச்சு ஏமாத்திட்டு விட்டுட்டு போகணும்லாம் நினப்பில்ல. அதனால தான் முதல்ல தாலியை கட்டினேன். ஏமாத்துறவனா இருந்தா, உங்களை அவமானப்படுத்துறவனா இருந்தா, அசிங்கப்படுத்துறவனா இருந்தா உங்கள் பிள்ளைகிட்ட பழகிட்டு விட்டுட்டுலத்தே போயிருப்பேன்.
அவளும் உங்ககிட்ட சொல்ல மாட்டேங்கண்ணா, என்னையும் சொல்ல விட மாட்டேன்னா. அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாக போச்சு. அவளுக்கு தாலி கட்டுனது வேணா யாருக்கும் தெரியாமல் கட்டிட்டேன்னு நீங்கள் அவமானப்படுத்திட்டே தான் நினைக்கலாம். ஆனால் அவளை எங்கள் வீட்டில் வச்சு நல்லபடியாக காப்பாற்றுவேன் தே.
ஆமாம்மா, உங்க பிள்ளைக்கு எந்த குறையும் வராது எங்க வீட்டுல.
நான் என் பிள்ளை போல பாத்துக்கிடுவேன். ஆனாலும் இப்படி யாருக்கும் தெரியாம தாலியை கட்டுனா என் பிள்ளை.
எங்கள் மருமக பிள்ளை தாலி கட்டுனது நல்ல நேரமாக என்னன்னு கூட பார்த்து கட்டுனாரோ என்னமோ. அதனால எங்கள் குலசாமி கோயிலில் போய் ஒரு தாலியை பிரித்து மாற்றிடுவோம். ஊரை கூட்டி ஒரு ரிசப்ஷன் வச்சுருவோம். உங்களுக்கு சம்மதமா?
இதுக்கு மேல நான் என்ன சொல்ல, என் மகளே சரின்னு சொன்னதுக்கு அப்புறம்.
எங்க மாமா சரிதானே?
ஆ, முடிச்சு விடுங்க, முடிச்சு விடுங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனை, இதுக்கு நான் வர வேண்டியதா இருக்கு. ஏய் இந்தாடா.
மாமா
ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி உள்ளுக்குள் உருளுது நீ வந்து கண்ண வச்சா. ஐசே
இப்போ போறியா இல்லைன்னா விளக்க மாதிரி பிஞ்சு போயிடும்.
ஐசு, விளக்கமாறு பிஞ்சா புதுசு நான் வாங்கி தரேன். என்ன ஐசு, கூட்ட முடியலையா? கை வலிக்குதா? தலிக்க தலிக்க தலிக்கோ. சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் செய்யும் வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். ஐஷு உன்னை மறந்தால் நான் வெறும் குப்பை மேடுதான்.
இந்த லூசு, என் ஃப்ரெண்ட்ஸோட அண்ணேன்னு பாக்குறேன், மரியாதையா விளக்கமாற கொடுத்துட்டு ஓடி போயிரு.
லூசுதான் ஐசு, ஓ மேல.
பைத்தியம் மாதிரி பேசாத, பைத்தியம்.
பைத்தியம் தான் ஐசு, ஓ மேல.
கிறுக்கு பயலே, கிறுக்கு மாதிரி உளறி தொலையாதாடா.
கிறுக்குதான் ஐசு, கிறுக்குதான் ஓ மேல. என்ன ஐசு, அடுத்து வாச தெளிக்கணுமா? குண்டா குண்டா, நான் எதுக்கு இருக்கேன்? நான் பாக்குறேன் எல்லா வேலையும். குடு, என்கிட்ட குடு. வாசலை கூட்டிட்டேன்ல, தொளிச்சு கொடுத்துட்றேன், கோலமும் போட்டு கொடுத்துட்றேன். ஏன்னா நீ இந்த வேலையெல்லாம் பார்த்தேன்னா உன் பொண்ணான கை புண்ணாயிரும். உந்தன் பொன்னான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா, சம்மதம் வருமா? ஹோய்.
உன் மேல தாண்டா ஊத்த போறேன்.
ஐசு, நான் காலையிலேயே குளிச்சுட்டேன்.
அட சொரண கட்ட மாடு, உனக்கு எத்தனை தடவை வஞ்சாலும் சொன்னாலும் அறிவே வராதா?
திட்டுறது யாரு? ஏன் ஐசு?
இப்ப நான் என்னதான்டா செய்யணும்?
Ice, I love you.
எது விளக்க மாட்ட?
எடுத்துட்டேன் ஐசு, கையில தான் வச்சிருக்கேன். இன்னும் வேற எங்க கூட்டணும்? கொல்ல பக்கம் எதுவும் கூட்டணுமா?
ஐயோ கடவுளே, இவங்கிட்ட பேசவே முடியல.
நீ பேச வேண்டாம் ice. I love you, I too love யூன்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு.
ஓடி போயிரு, எங்க அம்மா பால் வாங்க போயிருக்காங்க, வர்ற நேரம்
பால் வாங்க எங்க? எங்க மாமா வீட்டுக்கு தானே
வந்துருவாங்கடா, போய் தொலைங்கிட்டு. எங்க அப்பாவும் வேலையை முடிச்சு வந்துருவாரு நேரம். என்ன குமார் தம்பி?
அது ஒண்ணும் இல்லைங்க, பூரா ஓடுனது. ஐஸ் பயந்துகிட்டு இருந்தா அதை நான் வந்து விளக்கமாறு கொண்டு அடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
பூரானா? எங்க எங்க
அது போயிருச்சு அடிக்க முன்னாடி.
போயிருச்சா? வாசல்ல நிறைய பூச்செடி வச்சாலே இப்படிதான் பூரா பாம்புராணி வந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்காக செடி வைக்காம இருக்க முடியுமா? அம்மா தம்பி, நீ இங்க இருக்க, உனக்கு விஷயம் தெரியுமா?
என்னங்க?
உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. அங்க உங்க வீட்டு வாசல்ல பெரிய சண்டையா கிடக்கு.
என்னங்க சொல்றீங்க? எங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிருச்சான்?
போ போ, போய் உங்க வீட்டு வாசல்ல பாரு, அங்க பெரிய சண்டையா கிடக்கு.
சண்டையா கிடக்கா? இந்த வாரேன்.
ஏண்டி என்னடி அவன் இங்க நின்னுகிட்டு இருக்கான் விளக்கமாற கையுமா?
எம்மா அது வாச தூத்துக்கிட்டு இருந்தேம்மா. ஒரு பெரிய பூரா இத்த தண்டி ஓடிக்கிட்டு இருந்ததும்மா. எனக்கு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியல. இவன் அந்த பக்கம் போய்கிட்டு இருந்தானா கூப்பிட்டு ஆடிடான்னே. இவன் பெரிய புலியாத்தான் இருக்கான். அடிக்க முன்னாடி பூரா ஓடி போச்சு.
சரி போ, நான் தொலைச்சுக்கிறேன், போ உள்ள போ, போய் படி போ.
ம் சரி இந்தா. என் பேரன் பொண்டாட்டி என் பேத்தி எம்புட்டு அழகா இருக்கா.
இந்த ஆத்தோய், என் பேரன் பொண்டாட்டி அழகா இருக்கா, என் பேரன் பொண்டாட்டி அழகா இருக்கான்னு சொல்லிக்கிட்டே காதுல போட்டிருக்கிற ரெண்டு தண்டட்டையும் கழட்டி அங்க கொடுத்துறாத.
ஏ அது உங்களுக்கு தான் தா.
ஏ ஆத்தா, அன்னைக்கு எங்களுக்குன்னு சொன்ன.
அடே ரெண்டு இருக்குல்லடா, ஆளுக்கு ஒன்றா வச்சுக்கோங்க. எப்படியும் நீயும் அண்ணனும் தேனையும் மானையும் தானே கட்டுவீங்க.
என்னடா ப்ரோ, ஒரு தண்டட்டிக்கு ஆசைப்பட்டு நம்ம வாழ்க்கையை பலி கொடுத்துடக்கூடாது ப்ரோ. கரெக்ட். ஆத்தா, எங்களுக்கு தண்டட்டி வேண்டாம்.
ஏ என்னங்கடா ஊருக்குள்ள என்ன நம்ம கேள்விப்பட்டேன்?
ஏ பாப்பா, பாத்தியா இந்த அநியாயத்தை? நீ கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிட்டு வர முன்னாடி இங்க ஒரு கல்யாணமே நடந்துருச்சு.
மச்சி எப்படி பொண்ணு எப்படி?
ஆமா வள்ளி மாமா எங்க?
திருதுப்புன்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்துருச்சு. அதனால அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கு.
உங்க அம்மா அப்பா யாரையும் காணும்.
சொந்தக்காரங்க கிட்ட சொல்ல போயிருக்காங்க மச்சி. குலசாமி கோயில்ல வச்சு தாலி பிரிச்சு மாத்திட்டு அதுக்கப்புறம் கிராண்டா ரிசப்ஷன்.
ஆமா இம்புட்டு நடந்திருக்கு. எங்க அப்பா சும்மையா விட்டாரு?
அதை எப்படி விடுவாரு?
இப்ப மைனி இங்க வந்து உட்காந்துருக்காங்கன்னாலே அதுக்கு காரணம் எங்க மாமா தான். மைனி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்படியா? என்ன உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா? ம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மைனி ரிசப்ஷன் அப்ப நான் தான் உங்க கையை பிடிச்சுக்கிட்டு நிப்பேன். என்ன? ஆ சுக்கு புசுக்கு. அப்ப நானு? நீ அண்ணன் பக்கத்துல நில்லு. அவன் பக்கத்துல எல்லாம் நான் நிக்க மாட்டேன். நீ அண்ணன் பக்கத்துல நில்லு, நான் மைனி பக்கத்துல தான் நிப்பேன். நீலா என்ன நீலா, நான் தானே முதல்ல கேட்டேன். ஆ போ, நான் தான் நிப்பேன். சரி நம்ம ரெண்டு பேருமே நிப்போமா? அப்படின்னா நான் மைனி பக்கத்துல நிப்பேன், நீ எனக்கு அடுத்து நிக்கணும். ஆ போ, நான் தான் மைனி பக்கத்துல நிப்பேன், நீ எனக்கு அடுத்து நில்லு. அதெல்லாம் முடியாது. நீலா, நான் தானே கேட்டேன் முதல்ல. சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட வேண்டாம். ரெண்டு பேருமே என் பக்கத்துல நில்லுங்க. ஆளு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். மைனி அப்படின்னா உங்களுக்கு வேக்கும் போது நான் தான் தொடச்சு தொடச்சு விடுவேன்.
சரி போ, நான் தான் தொடச்சு விடுவேன். நிலா அடி வாங்க போற, நான் தானே முதல்ல கேட்டேன். மைனி, உங்களுக்கு யார் பக்கத்துல நிக்கணும்? நானா அவளா? யார் உங்களுக்கு வேர்வையெல்லாம் தொடச்சு விடணும்? நானா அவளா? நான் தானே மைனி. நீங்க லவ் பண்ணும்போது உங்களுக்கு தூதெல்லாம் போயிருக்கேன். ஆமா ஆமா, நான் தான் மூத்தவ, நான் தான் அக்கா. அப்ப நான் தானே முதல்ல, அதுவும் இல்லாம நான் தானே முதல்ல கேட்டேன்.
இந்த பிசாசுக ரெண்டும் எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்கன்னு பாரு. வேர்வையை தொடச்சு விடுறதுக்கும் கையை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறதுக்கும்.
அவளுக பகுத்து அவளுகளுக்கு.
என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம்!
அட நம்ம பெரியப்பு என்ன ஆச்சரியத்தை கண்டுட்டாரு?
காலை பள்ளிக்கு சென்று மாலை வீடு திரும்பும் முன் ஒரு கல்யாணம் நடந்து விட்டதே.
நான் ஒரு மணி நேரம் கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிட்டு வரதுக்குள்ளே கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்து நிற்கிறான் அவன் மருமக பையன்.
பெரிய மாமா, எங்க மைனி எப்படி? இந்த பாப்பா உங்கள் மல்லிகை தோட்டத்தில் வேலை பார்க்கும் பாப்பா தானே? பரவாயில்ல, உங்க அப்பா இவங்க அம்மாவையே பாப்பாங்கிறாரு. நீங்க பரவாயில்ல மாமா, பரவாயில்ல. அப்புறம் வீட்டில் எங்க யாரையுமே காணவில்லை.
தூர்தர்ஷனில் விளம்பரம் கொடுங்க, கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க.
என்ன கருப்பாயி?
பாப்பா.
என்ன பாப்பா?
பெரியப்பா, நீங்க இல்லாத நேரம் கல்யாணம் நடந்திருக்கு, சண்டை போடுங்க.
நம்ம பேசினாலே யாரும் மதிக்க மாட்டார்கள், சண்டை போட்டால் எப்படி மதிப்பார்கள்?
நீங்க முதல்ல மீசையை ரெண்டு பக்கத்துக்கும் கொஞ்சம் வெட்டி எடுங்க, தன்னால மதிப்பாங்க.
ஆமாம், இவ்வளவு கலவரம் நடந்திருக்கிறது. என் தம்பி எங்கே?
என் தம்பி எங்கே? உங்க தம்பி தான் பஞ்சாயத்தை முடிச்சு தீர்ப்பு சொல்லிட்டு போயிருக்காரு. அதனாலதான் இப்ப உள்ள கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கோம்.
என் தம்பியடா.
அட போங்கடா.
திருமணத்திற்கு அனைவருக்கும் புது துணி உண்டா? மாமா ஆமா, புது துணி எடுக்க போறோம். எனக்கு நிலாவுக்கு எல்லாம் லெகங்கா. மாமா, அரவிந்துக்கும் விக்கிக்கும் போன் போட்டு சீக்கிரம் வர சொல்லுங்க.
கடவுளே கடவுளே, யாராவது ஒரு ஆளாவது கல்யாணம் இப்படி நடந்திருக்குன்னு கலவரமாக உட்காந்துருக்காங்களா? கடவுளே கடவுளே, குடும்பமாயா இதெல்லாம்? ஏக்கா இந்தாங்க மயிலக்கா. உங்க அம்மா எங்க?
எங்க அம்மா எங்க சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் சொல்ல போயிருக்கு.
சரியா போச்சு. அவங்க சண்டை எதுவும் போடலையா?
இந்த இவ்வளவு நேரம் இங்க நின்று அழுதுகிட்டே இருந்தாங்க, இப்பதான் கிளம்பி போனாங்க.
ஆ சரி, சந்தோஷம். அந்த பக்கம் திரும்பிக்கோங்க.
பாப்பா, நாங்க ஒரு இழந்த பழத்தை தூக்கிட்டு போனோம். அதுக்கே அப்பா எங்களை என்னன்னு திட்டுனாரு தெரியுமா? வள்ளி மச்சானை பாத்தியா என்ன வேலை பண்ணி வச்சுட்டு வந்திருக்காருன்னு. ஆனா யாருமே ஒரு கேள்வி கேட்கல பாப்பா.
அதுக்கு என்ன செய்ய, அவங்க வாங்கிட்டு வந்த வரம் அப்படி.
எங்களை பார்த்தா எங்களுக்கே ஷேமா இருக்கு.
நானும் சேர்ந்துக்கிறேன்டா, நம்மளை பார்த்தா நமக்கே சேமா இருக்குன்னு சொல்லிக்கிடுவோம்.
ம்.
சரி, அம்மா எங்க? வீட்டில் இல்லை?
மாமா தோட்டத்துல போய் பூ எடுத்துட்டு வரேன்ட்டு போயிருக்காங்க.
இது ஒரு பக்கம். யாருமே கொஞ்சம் கூட கவலைப்படலையாடா, சண்டை போடலையாடா?
நீ இல்லாம போயிட்ட பாப்பா. இருந்திருந்தா கொஞ்சமாவது சண்டை இழுத்து விட்டு இருந்திருக்கலாம்.
இப்போ ஒன்றும் கெட்டு போகலை, சண்டை இழுத்து விட்டுருவோமா?
நம்ம மட்டும் செஞ்சா மாட்டிக்குவோம். அதான் அவளுக்கு ரெண்டு பேரையும் சேர்த்து கூப்பிடு. யா, ஒருவேளை அப்பா வந்து ஏதாவது கேட்டாருன்னா இவளுக்கு ரெண்டு பேரும் இருந்தா நம்மளுக்கு அதிகமா திட்டு விழுகாது.
சரி, அப்போ கூட்டு சேர்த்துக்கிடுவோமா?
ம், டன்.
ஏ மலரு, இந்தாத்தா. ஏ மலரு.
என்ன மச்சி?
இங்கே வா.
என்ன என்ன?
வள்ளி மாமா எங்க?
அதான் சொன்னனே, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் போட்டு சொல்றதுக்கு போயிருக்குன்னு. கொல்ல பக்கம் தான் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம்.
போய் கூட்டிட்டு வா.
நிலா, என்ன? அண்ணனை போய் கூட்டிட்டு வா.
நாய்க்குட்டியை ஒரு வேளை ஏவுனா அந்த நாய்க்குட்டி தன்னோட வாழை ஏவுமா, அந்த கதையாக இருக்குது. இவளை ஒரு வேளை சொன்னா இவ அவளை சொல்கிறா.
ஆமாம், என் மனைவி பஞ்சுக்கு தெரியுமா?
பஞ்சுக்கு தெரியுமான்னு அங்கே போய் கேளுமையா. பெரியப்பா பெரியப்பா, உங்ககிட்டக்கையே சொல்லலை, உங்களை ஒரு மனுஷராக மதிச்சு அப்புறம் பெரியம்மா கிட்ட எப்படி சொல்லியிருப்பாங்க?
அதானே.
வீட்டில் ஒரு பிரச்சனைன்னு உங்கள் தம்பியை தான் கூப்பிட்டுருக்காங்க. உங்களை யாராவது கூப்பிட்டாங்களா?
அவன் சரியாக தீர்ப்பு சொல்வான்.
தம்பி பெரியப்பா கிட்ட பேசி வேஸ்ட்டுடா.
பெரியப்பா போய் பெரியம்மா எங்கன்னு பார்த்துட்டு வாங்க. போங்க, பெரியம்மாவை கூட்டிட்டு வாங்க. வீட்டுல எல்லாரும் இருக்கும், அவங்க மட்டும் தான் மிஸ்ஸிங். போங்க போங்க.
இதோ செல்கிறேன். நிலா போ, போய் அண்ணனை கூட்டிட்டு வா. நீ போ.
மயிலே மயிலே வா மயிலே.
இந்த அண்ணனே வந்துருச்சு.
மயிலே, என்ன செய்யற?
இந்த உக்காந்துருக்கேன்.
எப்படி எங்கள் வீடு, எங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்க எல்லாரும் பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
இதுக்கு போய் பயந்துக்கிட்டு இருந்த பாத்தியா?
ஆமா.
ஏ நீலா, இங்கே வா. மயிலு, I love you D.
வாங்க.
அத்தாய், எப்படி என் பொண்டாட்டி? நல்லா அழகா அம்சமா இருக்காயா. தார் பொருத்தத்தை பாத்தியா? வள்ளி மணவாளன் வள்ளி மயில். ஆமையா ஆமையா கண்ணு. இந்தாரு, வள்ளி மாமாவுக்கு கல்யாணம் முடிச்சிருக்குல்ல, நம்ம எல்லாரும் ட்ரீட் கேட்போமா?
ஆ, கண்டிப்பா கேட்போம்.
சினிமாக்கு போகிறதுக்கு ரூபா கேட்போமா?
கண்டிப்பா.
சும்மா சினிமாவுக்கு போகணும் ஹோட்டலுக்கு போகணும்னா உங்கள் அண்ணன் ரூபா கொடுத்துரும்.
ம்ஹும், கண்டிப்பா கொடுக்க மாட்டான் கஞ்ச பையன்.
கூப்பிட்டு கேளு.
என்ன?
என்ன?
என்ன, உனக்கு கல்யாணம் ஆயிருக்குல்ல?
கல்யாணம் ஆகலை, கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
எல்லாம் ஒண்ணுதான். என்ன, அதுக்கு எங்களுக்கு ட்ரீட் கொடு. அப்புறம் சினிமாவுக்கு போகணும்னு காசு கொடு.
தரேன். என்னடா கஷ்டகாலம் இது. 500 ரூபா தர்றேன், 5 பேரும் போயிட்டு வந்துருங்க. என்ன? அந்த சிக்கன் ஐயா.
500 ரூபா எப்படி பத்தும்? ஒரு டிக்கெட்டே 100 ரூபா.
500 ரூபா தான் தருவேன், அதுக்கு மேலே 5 பைசா தரமாட்டேன். ஏ நீலா, இங்கிட்டு வா. மாமா. என்ன பாப்பா? மாமா, என்ன தானே மாமா கட்டிக்குவேன்னு சொன்னேன், இப்போ திடீர்னு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்க. ஏன் நான் கருப்பா இருக்கேன்னா?